தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் சந்திராஷ்டமம் கண்டிப்பாக. அதாவது சந்திராஷ்டமம் செவ்வாய்க்கிழமை காலையில் 4:19 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4:19 ஆரம்பிச்சு வியாழக்கிழமை காலையில 11:16 தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அப்ப செவ்வாய்க்கிழமையும் முழுக்க புதன்கிழமையும் முழுக்க செவ்வாய் புதன் ஆகிய 2 நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இதுல என்ன ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய நண்பர்கள், நட்பு கிரகங்கள், யோக கிரகங்கள் சந்திரனும் செவ்வாயும் சேருகின்ற சந்திர மங்கள யோகம் இப்போது இந்த சந்திராசிரமத்தில் ஏற்படுகிறது. பௌர்ணமிக்கு பக்கத்தில் அவர் இருக்கிறதுனால பெரிய கஷ்ட நஷ்டங்களை கொடுக்க மாட்டாரு. ஆனாலும் ஒன்று சொல்லணும், சந்திரன் 8இல் மறைகிறார், செவ்வாயோடு இணைந்திருக்கிறார். அவர் அங்கே தேய்பிரையா தான் வந்துட்டார். திருவாதிரை நட்சத்திரத்திலே பௌர்ணமி முடிஞ்சு பௌர்ணமிக்கு 2 நாள் கழிச்சு தான் இருக்கிறார். முக்கியமான முடிவுகள், மனசு 2 நாள் கொஞ்சம் அலபாயிற மாதிரி இருக்கும். ஆகவே செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் கொஞ்சம் மனசு அலபாயக்கூடிய தன்மை இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எதையும் எடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. யாராவது பெரியவங்களை கேட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்னா கூட அப்பா அம்மா பெரியவர்கள் போன்றவர்களோடு கேட்டு கலந்து கொண்டு அதன் மூலமாக முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். பயணங்களின் மூலமாக சில விரயங்கள் இருக்கும்ன்றதுனால காசு பணம் போன்றவைகளை பயணங்கள்ல டிராவல்ல கொண்டு போறவங்க சூட்கேஸ் சூட்கேஸை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கக்கூடிய நாளாகத்தான் அந்த செவ்வாயும் புதனும் இருக்கும். அதை தவிர்த்து மற்ற எந்த விதமான கஷ்ட நஷ்டங்கள் இந்த வாரம் கண்டிப்பாக இல்லை. தை மாதம், அதுவும் குறிப்பாக 2025ஆம் வருஷம் அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் நல்ல விதமாகவே அமையும் என்பதால் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. வாரத்தின் கடைசியில வெள்ளி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் இடத்துல சந்திரன் இருப்பது தொழில் முன்னேற்றம் போன்றவைகளை கொடுக்கக்கூடியது அமைப்பு என்பதால் பெரிய அளவில் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள் கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான், லாபமாக இருக்கக்கூடிய அமைப்புகள், கடன் நோய் போன்றவைகள் தீரக்கூடிய அமைப்புகள் என ஒரு சுபமான நல்ல வாரமாகவே அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.